என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். போன வீடியோவில் ஒரு பாடி பாவாடைக்கு எப்படி வந்து மேல் பக்கம் பாடி கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதில் போய் பார்க்கலாம். இல்லை மேலே இருக்கிற ஐக்கான்லையும் டச் பண்ணிங்கனாலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பட்டி மடிக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிற அந்த துணியை வந்து பட்டி மடிச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டி மடிக்கிறதுக்கு வந்து டாக்கா அடிச்சு விட்ருக்கோம். இப்போ மடித்து பட்டி தைச்சிக்கலாம். நம்ம வந்து இந்த பட்டி வந்து இதுலேயே தைக்கிற மாதிரி துணி விட்டுருந்தோம். அது நீங்கள் கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். கழுத்தில் முடிக்கிறோம், திருப்பும் கழுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்பவுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரணும் எது தைச்சாலும். இந்த டைலர் வேலைங்களை பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் பட்டி வேணுன்னா இன்னும் ஸ்டிப்பாக கூட கொடுத்துக்கலாம். உள்ள ரெண்டு இன்ச்சுன்றது இன்னும் ரெண்டரை இன்ச்சு சேர்த்தி கொடுத்தீங்கன்னா இந்த பட்டி எவ்வளோ மடிக்கிறோமோ அந்த அகலத்துக்கு உள்ளே இன்னும் பட்டியாக வரும். நீங்கள் காஜா போட்டு பட்டன் கட்டுறதா இருந்தாலும் இல்லை ஆங்கர் கட்டி ஹூக்ஸ் கட்டுறதா இருந்தாலும் துணி வந்து அந்த இடத்துல ஸ்டிப்பாக இருந்தால் தான் கிரீஃபாக நிற்கும். அதுக்காக இப்போது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். பட்டி மடித்தோம் இல்லைங்களா, மடித்து தைச்சது வந்து ஜாயின் பண்ணால் உள் பக்கம் போகிற மாதிரி வச்சு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஷோல்டர் தையல் போடும்போது டபுள் தையல் போடணும். டபுள் தையல் போடும்போது ஒரு தையல் மேலே போட்ட தையல் மேலேயே திருப்பும் தையல் போடணும். ஏன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து ரெண்டாக பொளந்து விட போகிறோம். அதனால் போட்ட தையல் மேலேயே கரெக்டாக போடணும். அப்போ தான் வந்து நமக்கு பொளந்து விடும்போது கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி பொளந்து விடும்போது தையல் மேலேயே தையல் இருந்தால் தான் கரெக்டாக வரும். தையல் கொஞ்சம் ஒரு நூல் தள்ளி போனால் கூட அந்த இடத்துல நம்ம பொளந்து விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். நம்ம ப்ளவுஸுக்கெலாம் என்ன பண்ணுவோம், தனியாக துணி கொடுத்து தான் வந்து இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணுவோம். ஆனால் பாடி பாவாடைக்கு அப்படி செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது அப்படியே வந்து சன்னமாக உருட்டணும். இதுதான் வந்து மெயின். இதில் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக வந்து ஃபோல்டிங் பண்ணணும். டபுள் ஃபோல்டு டபுள் ஃபோல்டு பண்ணி ஒரே தையல் பண்ணணும். ஃபஸ்ட்டு செகண்டு. எவ்வளோ சின்னதாக மடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சின்னதாக மடிக்கணும். உங்களால் எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து தையல் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மடிங்க, முடியும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இது இப்படி தான் தைக்கணும். ஏன்னா இந்த கழுத்துலாம் வந்து ரவுண்டு வர்றதுனால எவ்வளோ சன்னமாக தைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் வரும். நீங்கள் ரொம்ப பட்டையாக மடித்து தைச்சிங்கன்னா கழுத்து வந்து நிறைய சுருக்கம் வரும். இந்த சுருக்கம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப சன்னமாக தான் உருட்டி அடிக்கணும். இது ப்ராக்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். வேஸ்ட்டு துணியில் ஒரு முறை ரவுண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி தைச்சி பார்த்துட்டு அந்த மாதிரி அப்புறம் இதில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம புடவை ஓரம் மடித்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மெத்தேடு தான் சேம். ஆனால் ரொம்ப சன்னமாக மடிக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கழுத்து, கை முண்டா பகுதி எல்லாமே வந்து உருட்டி அடிக்கிறது தான். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரத்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா ரஃப் அடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த தையல் கிரிப்பில் தான் வந்து பாடி பாவாடை வந்து வெயிட் நிற்கிது. நம்ம ஒன் சைடு திருப்பி விடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப மோட்டாக வரும், உருட்டி அடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பொழந்து விட்றோம். பாருங்கள், ரொம்ப ஓரமாக தையல் போட்டிருக்கேன், ரொம்ப சன்னமாக இருக்குது. கழுத்து பாருங்கள், ஃபினிஷிங் கரெக்டாக வந்திருக்கு, சுருக்குமே எங்கேயும் இல்லாமல் வந்திருக்கு. நீங்கள் ரொம்ப ஓரமாக தைச்சிங்க, அதாவது சன்னமாக உருட்டி தைச்சிங்கன்னா மட்டும்தான் சுருக்கம் வராது. இப்போ கை பக்கம் நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் இதை வந்து நீங்கள் முழுசாக ஒரே வீடியோவாக போடக்கூடாதா, கட்டிங் ஒரு வீடியோ, ஸ்டிச்சிங் ஒரு வீடியோ, அப்படி தனித்தனியாக போடுறீங்களன்னா நம்ம ஒரே வீடியோவில் வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். அது ஆனால் உங்களுக்கு புரியுதுங்களா? புரியாது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து தனித்தனியாக பிரித்து சொல்கிறது. அதாவது ஒரு டாப்ஸ் வந்து ரெடி பண்ணுறோமோ அப்படின்னா அதை முழுசாக எப்படி தைக்கிறோம், எவ்வளோ நேரம் ஆகுது, இதே கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுருக்கமாக தான் கொடுத்துருக்கோம். ஆனால் அவ்வளோ டைம் ஆகுது. நீங்கள் நினைக்கலாம் யூடியூப்பில் வந்து அரை மணி நேரத்துக்கு தைச்சிட்டாங்க, என்னால் தைக்க முடியல, அப்படிலாம் கிடையாது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடுறாங்க. நாம் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒன்று தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை கரெக்டாக நம்ம எப்படி ஃபினிஷிங் பண்ணுறோம், ஒவ்வொரு நுணுக்கத்தையும் வந்து கரெக்டாக சொல்லி கொடுக்கறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ரெண்டு மூணு வீடியோவாக போட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் யாரையும் கேட்க தேவையில்லை, நீங்களே வந்து தனியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு இதில் எந்த சந்தேகமும் வராது.
இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் பாடி மட்டும் ரெடி பண்ணுறது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே வீடியோஸ் போச்சுன்னா பெரும்பாலும் யாரும் பார்க்கறதில்ல. ஏன்னா நிறைய நெட்டு வேஸ்ட் ஆகுதுன்றதுக்காக அதை வந்து பாதியிலே வந்து நிறுத்திட்டு போயிடுறாங்க, இல்லைன்னா ஓட்டி பார்க்குறாங்க. அதுக்காக வந்து விட்டு விட்டாக போடும்போது உங்களுக்கும் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு நெட்டு வேஸ்ட்டு ஆகாது, தெளிவாக புரியும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ ரெண்டு டைம் பாருங்கள், அப்போ தான் வந்து அதில் என்ன செஞ்சுருக்குன்றது உங்களுக்கு புரியும். நம்ம என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்காத சொல்லிக் கொடுக்காம கூட மிஸ் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைடில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு மேல் பக்கம் ரெண்டுத்தையும் வச்சு ஓரமாக தையல் போட்டிருக்கேன். மேல் பக்கம் தையல் போட்டிருக்கேன், நல்லா பார்த்துங்க. சைடு ஜாயினில் வந்து மேல் பக்கம் ஓரமாக தையல் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் போட்டு உள் பக்கம் திருப்பி பிடிச்சி தையல் போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் பிசுறு வராது. இது வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்களுக்கு ஒரு டெக்னிக் இது. சார் என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை சார், நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். ரொம்ப ஓரமாக போடணும், அதாவது சும்மா ஒரு ரெண்டு மூணு நூல் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த பிசுறு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது உள்பக்கம் திருப்பி நம்ம அந்த சைடில் போகிற அந்த கிராஸ் தையல் வந்து போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னால் ஒன்றே கால் இன்ச்சு வெளியே சைடில் நம்ம விட்டோம். இப்போ கால் இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட நம்ம சைடில் மேலே பிடிச்சி தைக்கும்போது அது உள்ளே போயிடும். இப்போ அந்த ஒரு இன்ச்சுக்கு கீழே ஒரு இன்ச்சு மேலே வர வர ஒரு அரை இன்ச்சு அப்படியே வந்து கிராஸாக வந்துடணும் தையல். ஏன்னா செஸ்ட் அளவு அதிகமாக வரும், இடுப்பளவு வந்து கம்மியாக வரும். அந்த லூஸ் அதிகம் வரணுன்றதுக்காக மேல் பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பிசுறு சைடில் இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தைக்கும்போது கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு உள்ளே வந்து இந்த நூல்லாம் தொங்கும்போது பார்த்தீங்கன்னா புருவுன்னு அவங்களுக்கு உடம்புல ஏதோ ஓடுற மாதிரியே இருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் நீட்டாக தைக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ஓரளவு சொல்ல தெரியாது. அது இது போன்ற வெயில் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி எரிச்சலை கொடுக்கும். இப்போ நான் வந்து நம்ம நாலு டாட் பிடிக்க போகிறோம். சார் என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்குது சார்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நாலு டாட் வந்து பிடிக்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு துணி விட்டுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இடுப்பளவு கரெக்டாக வரும். நான் சொல்லியிருக்கேன் குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கலான்னு. ஒரு மூன்றரை நாலு இன்ச்சு வரைக்கும் பிடிக்கலாம். மூணு இன்ச்சும் பிடிக்க வேண்டி வரும், ரெண்டரை இன்ச்சும் பிடிக்க வேண்டி வரும். அது வந்து குழந்தைங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்குங்க. நாலு டாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே அகலம் ஒரே லென்த் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ஒன்று நீங்கள் தைச்சிட்டு அதே அளவு வச்சு வச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அகலம் வைக்கிறோம், எவ்வளோ லென்த்து தையல் போடுறோன்றது அது உங்களுக்கு தானாகவே வந்து அது மனப்பாடம் மாதிரி வந்துடும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து இடுப்பு வந்து வச்சோம். இப்போ செக் பண்ணி பாருங்கள், சரியாக வரும். பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அந்த கால் இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அது பார்த்தீங்கன்னா அந்த பட்டி மேலே ஒன்று மேலே ஒன்று உட்காரும்போது கரெக்டாக முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இப்படி தான் வந்து பாடி பாவாடை வந்து ரெடி பண்ணணும். இது சரியாக இருக்குது, இடுப்பளவு சரியாக இருக்குன்னு தெரிஞ்சால் சைடில் இன்னொரு தையல் போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு செக் பண்ணுங்கள். கொஞ்சம் மிச்சமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா சைடில் நீங்கள் சேர்த்தி போட்டுக்கலாம். இப்படி தான் வந்து இந்த பட்டு பாவாடைக்கு இந்த குழந்தைங்களுக்கு பாடி பாவாடை வந்து நம்ம ரெடி பண்ணுறது வந்து மேல் டாப் வந்து இப்படி தான் வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்காக நம்ம முடிச்சிட்டோம். பேக் ஓப்பனு, ஃப்ரண்ட்டு கழுத்து பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் அழகாக இருக்குது. கீழ் டாட்டு எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ஓ இப்படி தான் தைச்சிருக்காங்கன்னு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கீழே எப்படி பாவாடை ஜாயின் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.